இஞ்சி வருது நார்மல் அமர்த்தவை. வணக்கம் உறவுகளே. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான சமையல் காணொளி தான். என்ன காணொளின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் இன்றைக்கு அருமையான இட்டலி தான் அவிக்க போகிறோம். இந்த இட்டலி அவிக்கிறதுக்கு தேவையான ரவை எல்லாத்தையும் நாங்கள் நேற்று ரவையெல்லாம் வடிவாக அவிச்சு குழச்சி வச்சிட்டோம். அதை அடுத்து இன்றைய காலமாக நாங்கள் இட்டலி அவிச்சு எடுக்க போகிறோம் நல்ல வடிவாக. இந்த இட்டலி எப்படி அவிச்சு எடுக்கிறதுன்றதை வாங்க காணொளிக்குள்ளே போய் பார்க்கலாம்.
நான் 1.5 சுண்டு உளுந்தெடுத்து 2 மணி நேரம் ஊற விட்டுருக்கிறேன். 2 மணி நேரம் எனக்கு ஊறி வந்துட்டுது. நான் இப்போ இந்த உளுந்தை நல்ல வடிவாக தோல் போக கழுவி எடுக்க போகிறேன். நான் இந்த உளுந்தை நல்ல வடிவாக கழுவி எடுத்துட்டேன். நல்ல வெள்ளையாக கழுவி எடுத்துட்டேன். மிக்சி கப்பில் சேர்த்து நான் நல்ல வடிவாக அடிச்செடுக்க போகிறேன். இதை இட்லி தானே, நல்லா அடித்தா தான் நல்ல இட்லி வந்து நல்ல சாஃப்டாக வரும். நான் இந்த கப்பால் 1.5 சுண்டு உளுந்தெடுத்து தான் ஊற விட்டேன். நான் இதால் 2 சுண்டு ரவை எடுத்துருக்கிறேன். இதை நான் இப்போ நீத்துப்பட்டியில் வச்சு நல்ல வடிவாக அவிக்க போகிறேன். ரவை எவ்வளோத்துக்கு அவியுதோ அவ்வளோத்துக்கு சாஃப்டாக வரும் இட்லி. நான் இதை வச்சு அப்படியே அவிக்க விட போகிறேன். நான் புட்டுப்பானையில் வச்சு தான் அவிக்க போகிறேன். இதை கொண்டு அப்படியே அடுப்பில் வச்சு அவிச்செடுக்க போகிறேன். நான் ரவையெல்லாம் நல்ல வடிவாக அவிச்செடுத்துட்டேன். முதல் அரிச்செடுத்துட்டு தான் இதை அவிச்சேன். நான் அவிச்செடுத்துட்டேன். நான் இதை பானையெல்லாம் குழச்சி வைக்க போகிறேன். ரவை நல்லா அவிய வேணும். அவிஞ்சது காணாட்டிக்கு இட்லி வந்து சொப்டாக வராது. உளுந்து நான் அடிச்செடுத்துட்டேன். இதையும் சேர்க்கிறேன். இதில் நாங்கள் அளவான தண்ணி விட்டு குழைப்போம். இப்போ தோசைக்கு மாதிரி நாங்கள் குழைக்கிறோம் இல்லை, அதை விட கொஞ்சம் திக்காக இருக்க வேணும் குழைக்கிறது. நல்ல வடிவாக பிணைஞ்சு குழைக்க வேணும். அப்போ தான் நல்லா புளிச்சு நல்லா பொங்கி வரும். நாங்கள் குழைச்சி வச்சுட்டு விடிய நாங்கள் கரைக்க கொஞ்சம் உப்பு சேர்ப்போம் தானே, அப்போ காணாடி கொஞ்சம் தண்ணி சேர்க்கலாம். கொஞ்சம் மழை காலம் தானே, குளிர்காலம் கொஞ்சம் புளிக்கிற குறைவாக இருக்கும். நாங்கள் நல்ல வடிவாக கரைச்சி வைக்க வேணும்.
12 hours later.
திறந்து பார்ப்போம். இரவு குழச்சி வச்சு நாங்கள் இட்டலிக்கு நல்லா பொங்கி போயிருக்குது. எங்களுக்கு புளிச்சிட்டுது, நல்லா புளிச்சு பொங்கி வந்திருக்குது. இப்போ கரண்டியை வச்சு பார்ப்போம். இங்கே நல்லா புளிச்சிருக்குது. இப்போ கலக்குவோம். இதுக்கு நான் இப்போ தேவையான அளவு உப்பு சேர்க்க போகிறேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்க்கிறேன். நல்ல வடிவாக கலந்து விடுவோம். இப்போ எனக்கு இதுக்கு தண்ணி விட தேவையில்லை, அளவாக இருக்குதுங்க. இந்த பதத்தில் நீங்கள் குழைச்செடுத்தால் காணும் இட்டலிக்கு.
இதுக்கு நீங்கள் விருப்பமெண்டா கொஞ்சம் மஞ்சளும் சேர்க்கலாம். கொஞ்சம் மஞ்சள் தூள் லைட்டாக சேர்த்தால் லைட்டாக ஒரு மஞ்சள் அடிக்க வடிவாக இருக்கும். சில பேருக்கு அது பிடிக்காது, விருப்பமெண்டா அப்படியும் செய்யலாம். இலகுவாக செய்து கொள்ளலாம். நாங்கள் இரவு இதை கரைச்சி வச்சுட்டா விடிய இலகுவாக செய்து கொள்ளலாம். நான் இதை அப்படியே இட்டலி பானையில் வைக்கிறேன். இதை நான் வைக்க போகிறேன் மேலே. அப்படியே நான் மூடி விடுறேன். எங்களுக்கு அவிஞ்சிட்டது போல இருக்குது. எல்லா பக்கத்தாலையும் ஆவி வருது. ஒரு கத்திரந்து பார்ப்போம். எங்களுக்கு தொட்டு பார்க்க இப்படி கையில் ஒட்டாமல் வந்தால் அவிஞ்சிட்டுது. எங்களுக்கு இட்டலி அவிஞ்சிட்டுது. நான் இறக்கி எடுக்க போகிறேன். எங்களுக்கு அந்த பிடிச்சி தூக்குறது உடைஞ்சிட்டுதுன்றபடியாக கம்பி போட்டு வச்சுருக்கிறேன் தட்டுக்கு. நல்ல வடிவாக அவிஞ்சு வந்துட்டு நான் அப்படியே தூக்கி சட்டியில் கொட்ட போகிறேன். இப்படி நான் மிச்சத்தையும் தட்டில் விட்டு விட்டு அவிக்க போகிறேன். நான் இட்டலி சட்டியில் வைக்கிறேன். வச்சுட்டு மூடி விடுவேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் நல்ல அருமையான இட்டலி அவிச்சு எடுத்துட்டோம். இதோட நாங்கள் சாப்பிட்றது சாம்பார் தான் வச்சிருக்கிறோம். இட்டலியோட சேர்த்து சாப்பிட எவ்வளோ சாஃப்டாக இருக்குதுன்னு பாருங்க. அப்படியே பிஞ்சு வருது நார்மல் அமர்த்தவே. அந்த நல்லபடியாக புளிச்சா தான் நல்ல சாஃப்டாக வரும். சாம்பாரோட சாப்பிட இட்டலி நல்ல டேஸ்ட்டாக தான் இருக்கும். அதை சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இட்டலி பார்த்தீங்கன்னா நல்ல வடிவாக சாஃப்டாக அவிஞ்சு வந்தபடியாக இந்த சாம்பாரோட சேர்த்து சாப்பிட அந்த மாதிரி தான் இருக்குது இட்டலி. இட்டலி ஒரு இரவு நாங்கள் எல்லாம் செஞ்சு வச்சா காலம் எடுத்து சுடலாம். ஒரு இலவான வேலை தான் இட்டலி அவிக்கிறது. அப்போ நீங்களும் இந்த இட்டலியை அவிச்சு சாப்பிட்ருப்பீங்க. நிறைய பேருக்கு பிடிக்கும் இட்டலி. அப்போ நாங்கள் இந்த இட்டலியை நீங்கள் கட்டாயம் அவிச்சு சாப்பிட்டு பாருங்க, அவிச்சு சாப்பிடாதார்கள். அப்போ நாங்கள் இதோட இந்த காணொலியை முடிச்சு கொள்வோம். பாய்.